என்னது, பாட்டி செத்து போச்சா? எப்ப எடுக்க போறீங்க?
பாட்டியா? ஐயோ, பாட்டியா? எந்த பாட்டிங்க? அது எந்த பாட்டிங்க?
அட இருடி. இல்லைங்க, நான் இப்ப கிளம்புனா நான் கிளம்பி வர்றதுக்கு காலைல ஆயிரும், சரிங்களா? முன்ன பின்ன ஆனாலும் சரி, சரியா? நடக்க வேண்டியது எல்லா சடங்கும் நீங்க பண்ணிருங்க, சரி?
என்னது, பார்க்க வேண்டிய காரியத்தை பார்க்காம? இங்க பாருங்க அத்தாச்சி, நாங்க வர்ற வரைக்கும் எவ்வளவு லேட் ஆனாலும் நீங்க பாட்டியை எடுக்க கூடாதாமா சொல்லிவிட்டேன்.
இந்தாடி, நான் போறதுக்குள்ள வெடிஞ்சிரும்டி.
இங்க பாருங்க அத்தாச்சி, அப்படியே நீங்க பாட்டிய புதைக்கிறதா இருந்தாலும் எனக்கு வீடியோ கால் பண்ணிட்டு காமிச்சுக்கிட்டே தான் புதைக்கணும் சொல்லிட்டேன். ஆமா, சரிங்களா?
ஏண்டி, இவ்வளவு பாசம் வச்சிருக்கோம், உங்க பாட்டி உடம்பு முடியாம இருந்தாங்களா, அப்போ ஒரு எட்டு போய் பார்க்கலாம்ல? ஆ?
அட யாருங்க நீங்க வேற? எங்க பாட்டி கையிலையும் காதுலையும் நிறைய போட்டு இருக்கு. என் அத்தாச்சி எல்லாத்தையும் அதை கழட்டி வச்சுக்கிட்டு ஒளிச்சு வச்சிருக்கோம். எல்லாத்தையும் கழட்டி மறைச்சு வச்சுட்டு பாட்டி ஒண்ணுமே போடலையே அப்படி நம்மள்ட்டே சொல்லு சமாளிக்கும். அதனாலதான் வீடியோ கால் பண்ணி போதேன்னு சொன்னேன். எப்படி என் சாமர்த்தியம் தான். சரி, வளவளன்னு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காம சட்டுப்புட்டுன்னு கிளம்புங்க. போதும் என்ன பார்த்தது. சரி, என்கிட்ட வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்காம சட்டுப்புட்டுன்னு கிளம்புற வேலையை பாருங்க. புரிஞ்சுச்சா? அதுக்குள்ள இவ திருடி ஒளிச்சு வச்சிருவா, பொல்லாதவ.
இப்பதான் புரியுது, எங்க அம்மா எல்லாமே கேரண்டியா பார்த்து வாங்கியிருக்கிறாங்கட்டு.
என்ன கிளம்புனீங்களா?
சரி.